தனி மெஜாரிட்டியை இழந்த பாஜக, காங்கிரஸ் ஆட்சி அமைக்க அதிக வாய்ப்பு, தேர்தல் ஆணையம் திடீர் ஆலோசனை. அதாவது இப்போது பாஜக கூட்டணியில் இருக்கும் ஐக்கிய ஜனதா தளம், தெலுங்கு தேசம் கட்சிகளை அழைத்து பேசுவது குறித்து நாளை முடிவு செய்யப்படும் என காங்கிரஸ் முன்னாள் தலைவரும் வயநாடு தொகுதி எம்பியுமான ராகுல் காந்தி விளக்கம் அளித்துள்ளார். அதாவது இந்தியாவின் பதினெட்டாவது மக்களவைக்கான ஐநூற்றி நாற்பத்தி மூணு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்காக மக்களவை தேர்தலானது நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக நடைபெற்றது. ஏப்ரல் பத்தொன்பது முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை வாக்குப்பதிவு நடைபெற்ற நிலையில் இன்று இந்தியா முழுவதும் வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. அதாவது நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்ற பாஜக மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என பிரதமர் நரேந்திர modi அந்த கட்சியின் முக்கிய தலைவருமான அமித்ஷாவும் சூளுரை ஆற்றினர். ஆனால் தற்போது நிலைமை தலைகீழாக மாறியிருக்கிறது. இருநூற்று தொண்ணூறுக்கும் மேற்பட்ட தொகுதியிலேயே பாஜக கூட்டணி முன்னிலை வகிக்கின்றது. கடும் போட்டியளித்து வரும் இந்தியா கூட்டணி இருநூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. இதனால் கூட்டணி கட்சிகள் தயவிலேயே ஆட்சி அமைக்க வேண்டிய நிலை பாஜகவுக்கு தள்ளப்பட்டு இருக்கிறது. இந்த நிலையில் பாஜகவின் தோல்வி குறித்து காங்கிரஸ் வெற்றி குறித்தும் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் ராகுல் காந்தி டெல்லி செய்தியாளர்களை சந்தித்தார். அவருடன் மூத்த தலைவர் ஜெயராம் ரமேஷ், காங்கிரஸ் தலைவர் மல்லிகா கார்கே ஆகியோர் பங்கேற்றனர். அப்போது பேசிய ராகுல் காந்தி, அரசியல் சாசனத்தை காக்க இந்த தேர்தல் நாங்கள் பார்த்தோம். அரசியல் சாசனத்தை காக்க மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை இருந்தது. மக்கள் தீர்ப்பு அரசியல் சாசனத்தை காக்க உதவி இருக்கிறது. இந்த தோல்வியின் மூலம் பாஜகவுக்கு மக்கள் பாடம் புகட்டியுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தல் எதிர்க்கட்சிகள் குரல் ஒலிக்கும் என்ற நம்பிக்கை வந்திருக்கிறது. ஊழல் கூட்டணி வைத்திருப்பவர்களுக்கு இந்த தேர்தல் தக்க பாடம் புகட்டி இருக்கிறது. இந்தியா கூட்டணி தனித்தே வெற்றி பெறவில்லை என்றாலும் மக்களின் உரிமைகளை காக்க போராடும் வகையில் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பார்கள் என கேட்கிறார்கள். அதற்கு முடிவு நாளை எடுக்கப்படும் என்றார். இந்த நிலையில்தான் பாஜக இந்த அளவுக்கு தோல்வியை சந்திக்கும் என்று யாரும் எதிர்பார்த்து இருக்க மாட்டார்கள். தற்போது இது இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய சாதகமாக கருதப்பட்டு வருகிறது. ஏற்கனவே இந்தியா கூட்டணியில் இருந்துதான் நிதிஷ்குமாரும் பாஜக கூட்டணியில் இருக்கிறார். தற்போது நிதிஷ்குமாரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவர் மீண்டும் இந்தியா கூட்டணிக்கு வருவதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவே தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.
அநேகமாக பாஜக ஆட்சியை கலைக்கப்படும், இந்தியா கூட்டணி புதிய ஆட்சி அமைக்கப்படும் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் modiயை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.